ஒரு வாழை மரம் வந்த பின்னே அது தாழை மரம்.
வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழை மரம். வாங்கி வந்தேன்
ஒரு வாழை மரம் வந்த பின்னே அது தாழை மரம். இளவாழ தண்டு முள்ளானதால் என் கைக தீண்ட இறகானதால்
அழுதாலும் தொழுதாலும் வழியே கிடையாதா. வாடுதம்மா ஒரு பிள்ளை மனம், வந்த பின்னே இது பாலைவன் வாடுதம்மா.
வாய் போட்டு வச்சிருக்கேன் நீ இல்லாம பாலும் பாழா.
பாய் போட்டு வச்சிருக்கு நீ இல்லாம பாலும் பாழானதே.
வாய் போட்டு வச்சிருக்கேன் நீ இல்லாம பாலும் பாழா. என் மேல குற்றமில்லை வா கண்ணம்மா உறங்கி நாளா. அன்று சொன்ன வார்த்தை மெய்யிலை பெண்ணே, இன்று சொல்லும் வார்த்தை மெய்யிலை கண்ணே. உந்தன் மனம் கரும்பா
இல்லை அது இரும்பா, வெண்ணிலவும் இருக்கே இந்த இருளோடு வாழ்வா. வாடுதம்மா ஒரு பிள்ளை மனம்.
அப்பா அப்பா அப்பா, என்ன இது? என்னுடைய தந்தை என் கூட தானே வந்தாரு, எங்க போனார் என்று தெரியவில்லையே. அந்த புறம்போக்கு பையன் போய் சாவட்டும். அவன் இல்லைன்னா தான் நானும் என்னுடைய காதலன் இருவரும் திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியும். இருந்தாலும் என்னுடைய திருமணத்திற்கு எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்குற எல்லாரும் வந்துடுறீங்களா? டாட்டா, போய் வரட்டா, பாய்.
ஏய் உம்மளை விட்டுருவனா? ஏய் திருமணம் செய்து கொள்ள விட்டுருவனா? குழந்தை என்னம்மா அதை விட்டு வராத குழந்தை, அப்படியே போனா அவனை பிடிக்க முடியாது.
அப்பா, ஆமாப்பா, அப்பா
நீ ஒரு பக்கம் போ, நான் ஒரு பக்கம் போறேன்.
சரிப்பா, அமைக்கலாம்.
அப்படியே கோயில் அமுக்குற மாதிரி வாங்கி போயிடலாம். சீக்கிரம் ஓடி.
பொம்பளைங்க கண்ணீர் விட்டால் ஊர் தாங்காது, பூமி ரெண்டாகும்
பொம்பளைங்க கண்ணீர் விட்டா ஊர் தாங்காது, பூமி இரண்டாகுமே.
பொம்பளைங்க கண்ணீர் விட்டால் ஊர் தாங்காது, பூமி ரெண்டாகுமே. அம்பளைங்க கண்ணீர் விட்டால் யார் கேட்பார்கள்? இல்லை அனுதாபம். கார்த்திகை போனால் மழை இல்லை மானே,
கருணையும் போனால் வாழ்வில்லை தானே.
வயிறு கொடுக்க.
வாய்விட்டு அழுதே விரல் என்னை வெறுத்தால் இந்த நகம் எங்கே போவேன்? வாடுதம்மா ஒரு பிள்ளை மனம் வந்த பின்னே இது பாலைவனம் வாடுதம்மா.